வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகள் காரணமாக உலகின் மிகவும் விரும்பத்தக்க நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதி வளர்ச்சிப் பணிகளில் கவனம் செலுத்துமாறு அக்கட்சித் தலைவர் திரு ஜே பி நட்டா வலியுறுத்தியுள்ளார். வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரிட்டா மூன்று நாள் பயணமாக இன்று பஹாமாஸ் செல்கிறார். இஸ்ரேலுடனான போர் நிறுத்தம் நீட்டிக்கப்பட மாட்டாது என்று ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் தில்லி அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகள் காரணமாக உலகின் மிகவும் விரும்பத்தக்க நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். மும்பையில் தனியார் கல்லூரி பவள விழாவில் பங்கேற்று பேசிய அவர், கட்டமைப்பு வளர்ச்சி, டிஜிட்டல் மயமாக்கம் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தினால் கடந்த பத்தாண்டுகளில் இந்தியா பொருளாதார ரீதியாக வளர்ச்சியடைந்துள்ளதாக தெரிவித்தார். தொழில்துறையினர் கல்வித்துறையில் அதிக முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்று வலியுறுத்திய திரு ஜெக்தீப் தங்கர், இந்த முதலீடு நாட்டின் வளர்ச்சிக்கு உதவுவதோடு தொழில்துறை முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும் என்றார். பண்டை காலத்தில் இந்தியாவில் நாளந்தா, தக்ஷசீலா போன்ற பிரசித்தி பெற்ற கல்வி நிறுவனங்கள் இருந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். இத்தகைய கல்வி நிறுவனங்களுக்கு புத்துயிர் ஊட்டுவது நமது அறிவுசார் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க உதவும் என்றும் குடியரசு துணைத் தலைவர் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி குஜராத்தில் இன்றும் நாளையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். ஜாம்நகரில் இன்று வந்தரா பிராணிகள் மறுவாழ்வு மையம் மற்றும் சசான் கிர் தேசிய பூங்காவை அவர் பார்வையிடவுள்ளார். அதனைத் தொடர்ந்து தேசிய வன உயிரின வாரியத்தின் தலைவர் என்ற முறையில் அந்த வாரியத்தின் கூட்டத்திற்கும் பிரதமர் தலைமையேற்கிறார். நாற்பத்தேழு உறுப்பினர்களை கொண்ட இந்த வாரியத்தில் ராணுவ தளபதி மற்றும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த தலைமை வன உயிரின காப்பாளர்கள், வனத்துறை செயலாளர்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். பின்னர் சோமநாதர் ஆலயத்தில் வழிபாடு செய்யும் பிரதமர் அந்த ஆலய அறக்கட்டளையின் நிர்வாகக் கூட்டத்திற்கும் தலைமை ஏற்கவுள்ளார். ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களை நேரடியாக தொடர்பு கொண்டு தொகுதி வளர்ச்சிப் பணிகளில் கவனம் செலுத்துமாறு அக்கட்சித் தலைவர் திரு ஜே பி நட்டா வலியுறுத்தியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான பயிலரங்கம் கத்ராவில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்று நிறைவுரையாற்றிய திரு ஜே பி நட்டா, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மக்களின் நம்பிக்கையை பெறும் வகையில் பணியாற்றுமாறு கேட்டுக் கொண்டார். வேளாண் அறிவியல் மையங்கள் வாயிலாக விவசாயிகளுடன் கலந்துரையாடுமாறும் அறிவுறுத்திய அவர், ஆஷா பணியாளர்கள் மற்றும் அரசுப் பள்ளிகளில் உள்ள பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துடனும் தொடர்பு கொண்டு அவர்களது பிரச்சினைகளை கேட்டறியுமாறு அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் பேசிய மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங், ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடரில் பிஜேபி உறுப்பினர்கள் ஆக்கப்பூர்வமாக பணியாற்றுமாறு கேட்டுக் கொண்டார்.
வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரிட்டா மூன்று நாள் பயணமாக இன்று பஹாமா செல்கிறார். அரசுமுறை பயணமாக பஹாமா செல்லும் அவர் அந்நாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு ஒத்துழைப்புகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். முன்னதாக திரு பபித்ரா மார்கரிட்டா உருகுவே நாட்டின் மான்டிவீடியோ நகரில் மகாத்மா காந்தியடிகளின் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். அந்நாட்டில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினருடனும் அவர் கலந்துரையாடினார். பின்னர் திரு மார்கரிட்டா உருகுவே நாட்டின் தொழில்துறை மற்றும் எரிசக்தித்துறை அமைச்சராக பொறுப்பேற்கவுள்ள திருமதி ஃபெக்காடோனா உய்யை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இருதரப்பு நலன் சார்ந்த ஒத்துழைப்புகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல முடிவு செய்யப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பிரயாக்ராஜில் நடைபெற்ற மகா கும்பமேளா உலகின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவாக அமைந்தது என்று ஐக்கிய அரபு எமிரேட் ஊடகங்கள் பாராட்டு தெரிவித்துள்ளன. நாட்டின் கலாச்சார செழுமை, ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் இந்த கும்பமேளா சுமூகமாக நடைபெற உதவியதாக இந்த ஊடகங்கள் கூறியுள்ளன. ஐக்கிய அரபு எமிரேட்டில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினர் இந்த கும்பமேளாவில் பெருமளவில் பங்கேற்றதன் மூலம் அதன் கலாச்சார முக்கியத்துவம் வெளிப்பட்டிருப்பதாக கலீஜ் டைம்ஸ் பத்திரிகை குறிப்பிட்டுள்ளது. இதேபோன்று கல்ஃப் நியூஸ், the national மற்றும் கல்ஃப் டுடே ஆகிய பத்திரிகைகளும் கும்பமேளாவுக்காக மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு ஏற்பாடுகள் பக்தர்கள் எவ்வித சிரமமும் இன்றி கும்பமேளாவில் எளிதில் பங்கேற்க வகை செய்ததாக தெரிவித்துள்ளன. விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்களின் செயலாக்கம் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்று நடத்திய இணையவழி கருத்தரங்கில் பங்கேற்ற தேனி மாவட்ட விவசாயிகள் மத்திய அரசின் பயிர் காப்பீடு போன்ற திட்டங்கள் தங்களுக்கு பயனளிப்பதாக உள்ளது என்று தெரிவித்துள்ளனர்.
என் பேர் வந்து வேலுசாமி, தேனி மாவட்டம். பிரதமர் வந்து விவசாயிகளுக்கான பயிர்க்கடன் வாங்குறதை வந்து எளிமைப்படுத்த பற்றி விவரங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுல முன்பருவ காலம், பின்பருவ காலம் சொல்லிட்டு காப்பீடு இருக்கு. முன்பருவம் வந்து அக்டோபர்ல இருந்து மார்ச் வரைக்கும் இருக்கு. ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் பின்பருவ காலம் இருக்கு. இதுல நம்ம காப்பீடை பதிவு பண்ணிக்கிட்டோம்னு சொன்னா இயற்கை சீற்றத்தினாலேயோ மழை இல்லாமையோ அல்லது ஏதாவது நோய் அடித்தாலுமே பயிர் காப்பீடு நம்ம வாங்கிக்கலாம்.
என் பேர் சங்கரலிங்கம். என் சொந்த ஊர் ராமலிங்கபுரம். மோடி ஐயா பிரதம மந்திரியினுடைய காணொலி காட்சி நிகழ்ச்சியில கூப்பிட்டு வந்திருந்தோம். நிகழ்ச்சி பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. விவசாயிகளை பத்தி ரொம்ப நல்லா ஊக்குவிச்சாங்க. அதோட வந்து முன்னாடி ரொம்ப கம்மியா கொடுத்த பயிர் கடனை இப்ப அஞ்சு லட்சம் ரூபா வரலும் மோடி ஐயா கொடுக்க சொல்லி இதுல காணொலி நாங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷம். மோடி ஐயா அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறோம்.
பெல்ஜியம் இளவரசி எலிசபெத் இன்று உத்தரப்பிரதேசம் வருகிறார். அம்மாநிலத்தில் உள்ள பிஜ்னோர் செல்லும் அவர் கஞ்ச் சந்த்பூர் பகுதியில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் தயாரிக்கும் ஆலைக்கு அடிக்கல் நாட்டுகிறார். பின்னர் வேறு சில நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொள்ள இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இஸ்ரேலுடனான போர் நிறுத்தம் நீட்டிக்கப்பட மாட்டாது என்று ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையிலான முதல்கட்ட போர் நிறுத்தம் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் குறித்து எகிப்து தலைநகர் கெய்ரோவில் நேற்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் போர் நிறுத்தத்தை நீட்டிக்க வேண்டும் என்ற இஸ்ரேலின் கோரிக்கையை ஹமாஸ் அமைப்பினர் ஏற்காததால் பேச்சுவார்த்தையில் எவ்வித முடிவும் எட்டப்படாததால் இஸ்ரேல் தூதுக்குழுவினர் திரும்பிச் சென்றனர். இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தை மேற்கொள்வதற்கு முன்பாக ஹமாஸ் அமைப்பினரின் பிடியில் உள்ள பிணைக் கைதிகளை மீட்பதே இஸ்ரேலின் நோக்கம் என்று அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு இஸ்ரேல் கட்ஸ் தெரிவித்துள்ளார். கேரளா மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. லட்சத்தீவின் மாஹே பகுதியில் பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் கர்நாடகாவின் கடலோரப் பகுதிகளில் அனல் காற்று வீசக்கூடும் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. கோவா மற்றும் கொங்கன் பகுதிகளில் நாளை வரை கடும் வெப்பம் நிலவக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து வெப்ப சூழ்நிலை இருந்தது. இந்த நிலையில் நேற்று நேற்று முன்தினம் கோவில்பட்டி சுற்றுவட்டாரமான எட்டயபுரம், காமநாயக்கம்பட்டி, கொப்பம்பட்டி, இனாம்மணியாச்சி, நாலாட்டுமுதல் உள்ளிட்ட சில பகுதிகளில் நேற்று காலையும் நேற்று முன்தினம் மாலையும் மழை பெய்தது. இன்று தூத்துக்குடியில் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இன்று அதிகாலை நான்கு மணி முதல் இடைவிடாது கனமழை பெய்து வருகிறது. இடி மின்னலுடன் கூடிய இந்த கனமழையானது தொடர்ந்து பெய்யுமானால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடியிலிருந்து ஏ லக்ஷ்மணன்.
மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் தில்லி அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. முதலில் பேட் செய்த பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி ஏழு ரன் எடுத்தது. நூற்று நாற்பத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய தில்லி அணி ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து பதினைந்து புள்ளி மூன்று ஓவரிலேயே நூற்று ஐம்பத்தோரு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் கடைசி லீக் ஆட்டத்தில் இந்தியா இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டி துபாயில் பிற்பகல் மணி இரண்டு முப்பதுக்கு தொடங்குகிறது. இரு அணிகளும் ஏற்கனவே அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ள நிலையில் இன்றைய போட்டியின் முடிவு ஏ பிரிவில் எந்த அணி முதலிடம் பெறுகிறது என்பதை தீர்மானிப்பதாக அமையும். இன்றைய போட்டி இந்திய வீரர் விராட் கோலி பங்கேற்கும் முன்னூறாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியாகும். I S L கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் மும்பை, மோகன் பகான் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. கேரளா, ஜம்ஷெட்பூர் இடையே நடைபெற்ற மற்றொரு ஆட்டமும் டிராவில் முடிவடைந்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஈஸ்ட் பெங்கால் அணி பெங்களூருவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகள் காரணமாக உலகின் மிகவும் விரும்பத்தக்க நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார்.
ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதி வளர்ச்சிப் பணிகளில் கவனம் செலுத்துமாறு அக்கட்சித் தலைவர் திரு ஜே பி நட்டா வலியுறுத்தியுள்ளார். வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரிட்டா மூன்று நாள் பயணமாக இன்று பஹாமாஸ் செல்கிறார். இஸ்ரேலுடனான போர் நிறுத்தம் நீட்டிக்கப்பட மாட்டாது என்று ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் தில்லி அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.